Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ முதல்ல ஏற்கனவே சொன்ன செய்தியுடைய ஒரு ஃபாலோ அப்பு, உலகநாயகன் Kamalhaasan, Salman khan, Atlee, அதான் Atlee உடைய ஆறாவது திரைப்படம். இந்த படம் இவங்க இணைந்து பண்ண போறாங்க அப்படிங்கிறத எல்லா பெரிய பெரிய சேனல்ஸ் எல்லாமே சொல்றாங்க. அதே மாதிரி எல்லா பெரிய ஐடிஸ் ட்விட்டர்ல, ஸோ எல்லாருமே அதை உறுதிப்படுத்துறாங்க, பண்ண போறாங்க அப்படின்னு. அவர்கள் சொல்றது என்னன்னா, செப்டம்பர் 21 இயக்குனர் Atlee உடைய பிறந்த நாள். அந்த செப்டம்பர் 21ஆம் தேதி Salman khan, Kamalhaasan இணைந்து நடிக்கக்கூடிய அந்த படத்தை பத்தி முறையான அறிவிப்பு வரும் அப்படிங்கிறது தான் இப்ப லேட்டஸ்ட் தகவலா இருக்கு. ஸோ இப்ப எல்லாருமே செப்டம்பர் 21 அந்த அறிவிப்பை எதிர்பார்த்து நம்மள மாதிரி கமல் ரசிகர்கள்லாம் காத்திருக்கோம். ஸோ அப்பதான் அது 100% அஃபிஷியலாக அது கன்ஃபார்ம் ஆகும். அதுக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மகாநதி முதல் வேட்டையாடு விளையாடு வரை உலகநாயகன் Kamalhaasan டிரைவரா இருந்தவர் ஓட்டுநராக இருந்தவர் செல்வராஜ் அவர்கள். அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது அவர் சொல்றது என்னன்னா, கமலிடம் கற்றுக்கொண்டது பொய் சொல்லி பொழைக்கிறதை விட நேர்மையா செத்து போயிடலாம் என்பதுதான் என்று பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட கையை இழுத்து பிடித்தபடி கண்கலங்கி பேசுகிறார் செல்வராஜ். கோவை சிட்டி அருகே செட்டிப்பாளையம் மெயின் சாலையில் இருக்கிறது செல்வராஜின் வீடு. செட்டிப்பாளையம் தான் சொந்த ஊரே. 10ஆம் கிளாஸ் தாண்டல, கார் டிரைவிங்க ஊரே மெச்சுற அளவுக்கு கத்து வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்றவர் ஒரு சினிமா கலர் லேப் அங்க போனதுன்னு தான் நான் டிரைவரா இருக்க போறேன், கமல் சாருக்குன்னு தெரிஞ்சதை சிலுத்திட்டேன். வணக்கம் சார் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். வணக்கம் சார்னு கும்பிட்டேன். உடனே நான் என்ன உங்க ஊர் மில்லு ஓனரா இப்படி கும்பிடுறீங்க, மரியாதை மனசுல போதும்னாரு. அப்பதான் புரிஞ்சது என்னை பத்தி முழு டீட்டெயில்ஸையும் வாங்கிட்டு தான் வர சொல்லியிருக்காருன்னு. மகாநதி படத்துக்கான டப்பிங் போயிட்டு இருந்தது. என்னோட டிரைவிங் அவருக்கு பிடிச்சு போக தற்காலிக டிரைவரா போன என்ன தன்னோட பர்சனல் டிரைவரா அமர்த்திட்டாரு. கமல் கிட்ட வேலை பார்க்கறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனா நேர்மையா பொய் சொல்லாம இருந்துட்டா அவருக்கு கீழே வேலை பார்க்கறது கவர்மெண்ட் ஆபீசர் வேலைக்கு சமம். வசதி, வாய்ப்பு, சாப்பாடு, சலுகைன்னு எதுக்கும் குறை கிடையாதுங்க. மாசம் கடைசி நாள் அடுத்த மாசத்துக்கான சம்பளம் வந்துடும். கமல் ரொம்ப காஸ்ட்லி மனிதர், ரொம்ப சுத்தபத்தம் பார்ப்பாருன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கட்டுக்கதை. அவுட்டோர் ஷூட் போறப்ப ரோட்ல இருக்கிற சாதாரண டீ கடையில டீ குடிப்பார். ஆனா ஒண்ணு, கீழே இறங்க மாட்டார். இறங்குனா கூட்டம் கூடும், போற வேலை கெட்டு போகும். பிளாஸ்க்ல சர்க்கரை போடாம டீ வாங்கிட்டு காருக்குள்ள வருவேன், அவரே தேன் கலந்து குடிப்பார். மகாநதியில் ஆரம்பிச்சு வேட்டையாடு விளையாடு வரை கிட்டத்தட்ட 12 வருஷம் அவர்கிட்ட கார் ஓட்டினேன். என் மகளை ரஜினியின் ஆசிரமம் ஸ்கூல்ல படிக்க வச்சேன். 1ஆம் கிளாஸ்ல இருந்து 11ஆம் கிளாஸ் வரைய அவர் ஃபுல்லா ஃபீஸ் கட்டி படிக்க வச்சாரு. அதுல என்ன ஒரு பியூட்டினா, நார்மலா வந்து அவ்வளோ காஸ்ட்லியா படிக்க வைக்கிறாங்க, ஒரு டிரைவர் பொண்ணுக்கு எதுக்கு இவ்வளவு காஸ்ட்லியான படிப்பு அப்படின்னு மனுஷங்கள்லாம் நினைப்பாங்க. ஆனா அவர் அதை அப்படிலாம் நினைச்சதே கிடையாது. எத்தனை ஆயிரம் நாளும் கேள்வியே கேட்காம செக்ல கையெழுத்து போட்டு கொடுத்துருவாரு அப்படின்னு. அதே மாதிரி கௌதமி மேடம் இன்னைக்கு கமல் சாரை பற்றி சில புகார்களை சொல்றாங்க. கௌதமி மேடத்தோட பர்சனல் வாழ்க்கை பிரச்சனையான பிறகு அவங்க கமல் சாரை நாடி வந்ததிலிருந்து எனக்கு தெரியும், இவர் அந்த அம்மாவுக்கு மிகப்பெரிய ஆறுதலா இருந்தாரு. அந்த அம்மாவுக்கு பெரிய அளவுல ட்ரீட்மெண்ட் நடந்தப்ப சென்னையில இருக்கிற ஒவ்வொரு நாளும் கமல் சார் வந்து பார்த்து ஆறுதல் சொல்வார். அந்த அளவுக்கு தாயாக இருந்து பார்த்து கொண்டவர் கமல். அதாவது கௌதமியை வந்து தாயா இருந்து பார்த்து கொண்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. அவர் வந்து ஒரு பஜேரோ, உலகநாயகன் கமல்ஹாசனுடைய பஜேரோ ஓட்டுறப்பதான் ஆக்சிடென்ட் ஆச்சு. அப்ப கேஜி ஹாஸ்பிட்டல் அங்க கோயம்புத்தூர்ல வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான எல்லா ஹெல்ப்பையும் பண்ணி செலவுக்கும் பணமும் கொடுத்துட்டு போனாரு. குடும்ப சூழ்நிலையினால அவர்கிட்ட இருந்து விலக நேர்ந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இப்ப அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், திருப்பி கமல் சார் ஏதாவது உதவி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம், இதை கமல் சாருடைய கண்களில் பட்டு ஏதாவது ஹெல்ப் பண்றாரான்னு பார்ப்போம். நிச்சயமா பண்ணுவார் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. Yaaro ivan yaaro அப்படிங்கிற பாட்டு, போய் வா அப்படிங்கிற பாட்டு, ரெண்டு பாடலை வந்து Meiyazhagan படத்துக்காக உலகநாயகன் Kamalhaasan பாடியிருக்காரு. அந்த படத்துக்கு பாடல் எழுதின Uma devi, அதாவது இப்பெல்லாம் பெண் பாடலாசிரியர் ரொம்ப கம்மி, தாமரை நமக்கு தெரியும், அவரை தவிர இப்ப வந்து Uma devi பாட்டு எழுதுறாங்க. அவங்க எழுதி ரொம்ப பிரபலமான பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா கபாலி படத்துல வந்து மாய நதி அப்படிங்கிற பாட்டு பெரிய ஹிட் ஆச்சு. ஸோ இந்த படத்துக்கு Govind vasantha தான் இசையமைப்பாளர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த மெய்யழகனுக்கு கூடுதல் அழகு சேர்க்கும் விதமாக கோவிந்த வசந்தாவின் இசையில் பாடல்கள் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று வருகின்றன. பாடலாசிரியர் Uma devi உறவுகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தி போறேன் நான் போறேன், Yaaro ivan yaaro என ரெண்டு பாடல்களை எழுதியிருக்கிறார். இந்த ரெண்டு பாடல்களையும் Kamalhaasan பாடியிருப்பது கூடுதல் ஸ்பெஷல். அவருடைய அழுத்தமான குரல் இந்த பாடலை வேறு தளத்திற்கு மெருகேற்றி இருக்கிறது. இந்த பாடல் தொடர்பாக பேசுவதற்கு உமாதேவியை தொடர்பு கொண்டோம். எனக்கு மட்டுமில்லை, தமிழ் சினிமாவுக்கும் Meiyazhagan ரொம்ப ஸ்பெஷல். இசையமைப்பாளர் Govind vasantha சார் இந்த பாடலுக்கான டியூன் கொடுத்து 2 நாட்களில் என்னுடைய தந்தைக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டது. அப்போது மருத்துவர்களும் இது தந்தையின் இறுதி நாட்கள் என கூறிவிட்டார்கள். அந்த சமயத்தில் நான் என் தந்தையை சென்னையில் வைத்து பார்த்து கொண்டேன். அப்படியான நேரத்தில் என்னால் பாடல்களை எழுத முடியவில்லை. குறிப்பாக Meiyazhagan பாடல்களை எழுதுவதற்கு ரொம்பவே சவாலாக இருந்தது. அதன் பிறகு அப்பாவை ஊருக்கு கூட்டி சென்று பார்த்து கொண்டோம். ஊருக்கு கூட்டு போயிட்டாங்க, இங்க ரொம்ப முடியல, கடைசி காலம் பாத்துக்கங்கன்னு. அப்போது இரவு நேரத்தில் நான் Meiyazhagan படத்துக்காக பாடல்களை எழுதினேன். அப்போது கூட என் தந்தை தூக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டால் உடனடியாக நான் சென்று அவருக்கான தேவைகளை செய்வேன். பாடல் எழுதவில்லை. என்னுடைய அந்த நேரத்து உணர்வுகளை வைத்துத்தான் நான் 2 பாடல்களையும் எழுதினேன். இயக்குனர் Premkumar சாரும் என்னுடைய இந்த கஷ்டமான நிலைமையை புரிந்து கொண்டு என்னிடம் பாடல் பற்றி எதுவுமே கேட்காமல் இருந்தார் என்றார். Kamalhaasan குறித்து கேட்டபோது, நான் எழுதியிருக்கிற இந்த 2 பாடல்களையும் கமல் சார் பாடியிருக்கிறார்.
உன்னை விட சுந்தரி நீயும் கண்மணி அன்போடு காதலன் என காதலை பெருகச் செய்து சொன்னபடி கேளு என அன்பான மிரட்டலையும் ஆலங்கட்டி மலை என தாலாட்டையும் அன்பே சிவம் என தியானப்படுத்தி இருக்கிறது அந்த குரல். இன்றைக்கும் நேற்றில்லை நினைவோ ஒரு பறவை பாடலுக்கு அவரை விட வேறு யாரையும் யோசிக்க முடியுமா என்ன? தமிழ் சினிமாவின் பொது அடையாளம் கமல் சார். என்னுடைய வரிகள் அந்த சிம்ம குரலிலிருந்து வழிந்து எழுந்து பெருங்கடலாய் ஆர்ப்பரிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. கமல் சாரிடம் பிரேம் சார் இந்த பாடலை எழுதியவர் என்று என்னை அறிமுகப்படுத்திய போது கமல் சார் என் வரிகளை பாராட்டத் தொடங்கினார். ஆனால் அது எதுவும் என் காதில் விழவில்லை. அந்த பெருங்கலன் கலைஞனின் முகத்தில் அந்த பாராட்டு வெளிப்படுவதைத்தான் நான் ரசித்துக் கொண்டிருந்தேன். எந்த உணர்வுகளையும் துல்லியமாக கடத்தும் கமல் சாரின் குரலை இந்த பாடலுக்கு பொருத்த வேண்டும் என்ற இயக்குனர் பிரேம் சாரின் அந்த ஐடியா தான் இந்த பாடல் வெளியான ஓரிரு நாட்களிலேயே மக்களிடம் கொண்டு சேர்த்து வெற்றியாக்கி இருக்கிறது. நாம் பிழைப்புக்காக ஊர், மண், சொந்தங்கள் என அனைத்தையும் மறந்து வெவ்வேறு நகரங்களில் சுற்றி கொண்டிருக்கிறோம். என் உடன் பிறந்தவர்கள் மொத்தம் 8 பேர் இருக்கிறார்கள். எனக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் உடனடியாக எனக்காக வந்து விடுவார்கள். நானும் அவர்களுக்காக சென்று விடுவேன். இது போன்ற உறவுகளுக்கு இடையேயான பலத்தை நான் முக்கியமானதாக பார்க்கிறேன். மனச்சோர்வு ஏற்படும் போதெல்லாம் என்னுடைய சொந்த ஊருக்கு செல்வேன். அந்த மண் எனக்கு பெரிய அளவிலான ஆற்றலை கொடுக்கும். இப்படியான விஷயங்களை இந்த பாடலில் முக்கியமானதாக்கி இருக்கிறது என பேசி முடித்தார். அதாவது கமல் சாரின் சிம்ம குரலில் பெருங்கடலாய் எழும் என் வரிகள், பாடலாசிரியர் Uma devi அப்படிங்கிறது தான் அந்த ஆனந்த விகடன்ல வந்திருக்கக்கூடிய கட்டுரை. நிவின் பாலி தொடர்பாக போன வீடியோல ஒரு செய்தி சொல்லியிருந்தோம். அவர் மேல அந்த மீட்டு அந்த மாதிரியான ஒரு ரேப் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு. ஆனா அதை நிவின் பாலி மறுத்துட்டாரு. இது வந்து முழுக்க முழுக்க ஃபேக்கான அலிகேஷன், இதை வந்து நான் சட்ட ரீதியா சந்தித்து நான் இதுல வெற்றி பெறுவேன், இது வந்து 100% ஃபேக் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. ஸோ இதை தான் நான் எதிர்பார்த்தேன். நிச்சயமா நிவின் பாலி திருப்பி அடிப்பாருன்னு எதிர்பார்த்தேன். கரெக்டா திருப்பி அடிச்சிருக்காரு.